வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போது வெண்டைக்காய் புளி குழம்பு வைக்க போகிறேன். எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளி பழம் வச்சுருக்கேன், கொத்தமல்லி தழை. தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் கட் பண்ணி வதக்கி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வதக்கி வச்சுக்கோங்க. நான் காலையிலேயே பேரன் ஸ்கூலுக்கு போகும்போதே வெண்டைக்காயை வதக்கி வச்சுட்டேன். சட்டி காய வச்சுட்டேன். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடலெண்ணெய். பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை, வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இந்த அளவுக்கு வந்த அப்புறம் தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். தக்காளி பழம் அந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வர்றதுக்கு உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுட்டேன் பாட்டி. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தக்காளி பழம் வெந்து வரணும். நல்லா வெந்து கசஞ்சிருச்சு தக்காளி பழம். அது கூட வந்து மிளகா பொடி ரெண்டு டீஸ்பூன் மிளகா பொடி வச்சுருக்கேன். ஒன்றரை டீஸ்பூன் மல்லிப்பொடி. குழம்பு திக்னஸ்க்கு நான் அரைச்ச பொடி, இந்த பொடி வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். மஞ்சத்தூள் அரை கால் ஸ்பூன், சீரகத்தூள் முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை போட்டுக்கலாம். கொஞ்சம் அப்படியே எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிடலாம். வதங்கிறதுக்கு கொஞ்சம் பச்சை வாடை போகட்டும். வதங்கிறது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வதங்க விடுங்க. மிளகா பொடியெல்லாம் நல்லா வதங்கினா தான் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா மிளகா நம்மளுக்கு பச்சை வாடை போகணும். புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ திக்னஸ் தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காயை குழம்புக்குள்ளே போட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது குழம்பு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் திக்காக வைங்க. இந்த குழம்பு மறுநாள் மறுநாள் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா வந்துருச்சு குழம்பு. வெண்டைக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அந்த வெண்டைக்காய் குழம்புக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பூண்டு பாருங்கள் இடித்து வச்சுருக்கிறேன், பூண்டு போட்டுக்கலாம். ஒரு கட்டி பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நல்லா பூண்டு செவக்கட்டும்.
பாருங்கள், இந்த குழம்பு கூட இந்த பூண்டு நல்லா செவந்துருச்சு, ஊற்றிக்கலாம். இது கூடயே கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம். போட்டு குப்புன்னு மூடி வச்சுருங்க. வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறுநாள் மறுநாள் வச்சு சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு இந்த மாதிரி வற்றி நல்லா எண்ணெய் மேலே மிதந்து வரணும். ஓகேவா? வெண்டைக்காய் குழம்பு ரெடி. புளிக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.